பிரியமானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். தொடர்ந்து இந்த காலையில் கர்த்தருடன் என்ற யூடியூப் சேனலை இந்த செய்தியை பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, வாட்ஸ்அப் குழுக்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவாராக. இந்த நாள்லேயும் ஒரு அற்புதமான ஆண்டவருடைய வார்த்தை என்னன்னு சொன்னால், 1 சாமுவேலுக்கு எழுதின புத்தகத்தில் 2ஆம் அதிகாரம் அதனுடைய 8வது வசனம் இப்படியாக சொல்லப்படுகிறது. அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடும் உட்கார பண்ணுகிறார். மகிமையின் சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார் என்று சொல்லுகிற வசனத்தை பார்க்கிறோம். இது ஒருவேளை அருமையான அன்னாளுடைய அறிக்கையின் ஜெபம். அன்னாள் தான் பிள்ளை இல்லாமல் அவள் மலடியாக இருந்தபோது அன்னாளுக்கு அநேக வேதனைகள். அன்னாளை பார்த்து அநேகர் ஏளனமாய் பேசின காரியங்களை அன்னாள் தேவ சமூகத்தில் அவள் முறையிட்டு அழுகிறார். ஆண்டவருடைய ஆலயத்தில் அன்னாள் கண்ணீரோடு ஜெபிக்கிறார். ஜெபித்து ஒரு பொருத்தனை செய்கிறார். என்னவென்று சொன்னால், ஆண்டவரே, நீர் எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை தருவீர் என்று சொன்னால் நான் என்னுடைய பிள்ளையை கொண்டு வந்து உம்முடைய ஆலயத்திலே பணி செய்வதற்காக விடுகிறேன் என்று சொல்லி அன்னாளின் பொருத்தனையின் ஜெபத்தை ஆண்டவர் கேட்டபடியினால அந்த வார்த்தைக்கு தன்னுடைய வாழ்க்கையில அவள் ஒரு நல்ல முதலாவது ஒரு ஆண் மகனை பெற்றெடுத்து அவனை கொண்டு வந்து ஆலயத்தில் விடும்போது, இது அன்னாளினுடைய அறிக்கையின் ஜெபம். அந்த முதலாவது வசனத்தை பார்க்கும்போது, அப்பொழுது அன்னாள் ஜெபம் பண்ணி தன் இருதயத்தை கர்த்தருக்குள் கலிகூற பண்ணினாள். அப்போதான் அவ சொல்றா, எளியவனை குப்பையிலிருந்து எடுப்பதற்கு, சிறியவனை எளியவனை குப்பையில இருந்து உயர்த்துகிறதற்கு, அவனை ராஜாக்களோடு பிரபுக்களோடு அமர பண்ணுவதற்கு ஆண்டவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த வசனம் உண்மையான வசனம், சத்திய வசனங்கள். இந்த வசனத்தை நீங்க விசுவாசிக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில எதெல்லாம் குறைவுபட்டிருக்கிறதோ அதை நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல சென்று ஜெபம் பண்ணும்போது, உங்களுடைய வாழ்க்கையில நிந்தனைகள் இருக்கும்போது, போராட்டங்கள் இருக்கும்போது, அவமானங்கள் இருக்கும்போது, ஒருவேளை அன்றைக்கு அன்னாளை அவமானப்படுத்தினாள் அவருடைய நாச்சியார். ஆனா அவ தேவ சமூகத்துல வந்து கண்ணீரோடு ஜெபித்தால் அன்னாளின் கண்ணீரின் ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு அன்னாளுக்கு ஒரு அற்புதத்தை செய்தார். ஒரு நல்ல ஆண் பிள்ளையை கொடுத்தார். இந்த நாளிலும் உங்களுடைய கண்ணீரை அவர் காண்கிறவராக இருக்கிறார். உங்களுடைய அவமானங்கள், உங்களுடைய நிந்தைகள், உங்களுடைய வேதனைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் எடுத்து போடுவதற்கு, மாற்றி போடுவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அதற்கு நீங்க செய்ய வேண்டியது என்ன? ஒரே ஒரு காரியம்தான். ஆண்டவருடைய சமூகத்துல சென்று முறையிட்டு நீங்க கதறி ஜெபிக்கும் போது அன்னாளுடைய கண்ணீரின் ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுத்தார். இன்றைக்கும் நீங்க தேவ சமூகத்துல போய் பாரத்தோடு நீங்க ஜெபிக்கும் போது ஆண்டவர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஆகையினால தான் அன்னாள் தன்னுடைய வாழ்க்கையில ஆண்டவர் செய்த நன்மை அறிக்கையாக சொல்லுகிறார். எளியவனை புழுதியிலிருந்து குப்பையிலிருந்து தூக்கி ராஜாக்கள் மத்தியில பிரபுக்கள் மத்தியில அமர பண்ண ஆண்டவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். யோசேப்பினுடைய வாழ்க்கையில அவனை தூக்கி குழியில போட்டாங்க, அந்நிய தேசத்துல விற்று போட்டாங்க. ஆனா அந்த யோசேப்பை ஆண்டவர் அந்த தேசத்துல ஒரு பெரிய அதிபதியாக மாற்றுகிறார். தேசம் முழுவதையும் ஆண்டவர் யோசேப்பின் கையில கொடுத்தார். குழியில தூக்கி போடப்பட்டவன், வெறுக்கப்பட்டவன், கூட பிறந்த சகோதரர்களால அந்நிய தேசத்துல அடிமையாக விற்கப்பட்டவன், அவன் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்தார். குழியில இருந்தவனை ஆண்டவர் தூக்கி தேசத்தில் அதிபதியாக மாற்றுகிறார். இன்றைக்கு இந்த வசனங்களை விசுவாசிங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதத்தை செய்ய உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறப்பா. இந்த நாளில் நாங்கள் கேட்ட வசனத்தின்படி எளியவனை ஆண்டவரே, சிறியவனை குப்பையில இருந்து ஆண்டவரே நீர் எடுக்க உண்மையுள்ளவராயிருக்கிறீர். புழுதியில இருந்து தூக்குவதற்கு உண்மையுள்ளவராயிருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, ராஜாக்களோடு பிரபுக்களோடு அமர செய்வீராக, அற்புதங்களை செய்வீராக.
சிறுமையும் எளிமையுமாயிருக்கிறவர்களை ஆண்டவர் உயர்த்துவீராக, கனப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.